யானைகளை கொன்று தின்னும் அவலம், தலைவிரித்தாடும் கடும் வறட்சி. எங்க இந்த விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நமீபியா அப்படிங்கிற நாடு தென்னாப்பிரிக்க நாடுகள்ல ஒரு முக்கியமான நாடாக இருக்கு. இங்க தான் கடந்த சில ஆண்டுகளாகவே, குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அந்த ஸ்டேஜ்ல இருந்தே கடுமையான வறட்சி நிலவுவதாக சொல்லப்படுது. அதாவது கடந்த அரை நூற்றாண்டுகள்ல இல்லாத அளவுக்கு கடுமையான பசி, பட்டினி, வறட்சி அதிகமா இருக்கதா சொல்லப்படுது. அதனால அந்த மக்கள் தொகையில கிட்டத்தட்ட பாதிக்கும் பாதி பேர் உணவு பாதுகாப்பின்மையால பாதிக்கப்பட்டிருப்பதாக சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு அறிக்கையும் வெளிவந்தது. இந்த நிலையில அந்த நாட்டுல பசியால வாடக்கூடிய மக்கள் மட்டுமே கிட்டத்தட்ட பதினான்கு லட்சம் பேர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதினாலு லட்சம் பேரையாவது அடுத்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால அந்த நாட்டு அரசு ஒரு முக்கியமான அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. அதுதான் எல்லோரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. அந்த பதினாலு லட்சம் மக்களுக்கு உணவளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் காட்டுல இருக்கக்கூடிய வன விலங்குகளை வேட்டையாடி அதோடைய இறைச்சியை உணவா பயன்படுத்த அந்த நாட்டு அரசாங்கமே திட்டமிட்டிருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. அந்த நாட்டினுடைய வனப்பகுதிகளில் அறுபது எருமைகள், முன்னூறு வரி குதிரைகள், முப்பது நீர் யானை, நூறு காட்டு மான்கள், ஐம்பது மான்கள், அதாவது அந்த பகுதியில் இருக்குள்ள ஆப்பிரிக்க இனத்தை சேர்ந்த மான்கள், எண்பத்தி மூன்று யானைகள், இப்படி கிட்டத்தட்ட எழுநூற்றுக்கும் மேற்பட்ட வனவிலங்குகளை கொல்றதுக்கு அந்த நாட்டு அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க. இவை எல்லாமே தேசிய பூங்காக்கள் உள்ளிட்ட பகுதியிலிருந்து குறிப்பிட்ட எண்ணிக்கையில வாங்கி அதை கொன்று அந்த இறைச்சியை மக்களுக்கான உணவாக பயன்படுத்த அந்த நாட்டு அரசு திட்டமிட்டிருக்காங்க. விரைவிலேயே இது தொடர்பாக அதிகாரப்பூர்வமாக சட்டமாகவே மாறும் அப்படின்லாம் பேசப்பட்டு இருக்கு. அதே போல இந்த விலங்குகளை கொல்வதற்கு, வேட்டையாடுவதற்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பயிற்சி பெற்றவர்களை பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில இதுவரைக்கும் நூற்று ஐம்பத்தி ஏழு விலங்குகள் வேட்டையாடப்பட்டிருப்பதாகவும் அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒன்பது டன் வரைக்கும் இறைச்சி எடுக்கப்பட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஆப்பிரிக்க பாலைவன நாடுகள் எல்லாமே கடும் வறட்சியை சந்திச்சிருக்கு. அவங்கள நிறைய பேர் நிறைய வித்தியாசமான உணவுகளை சாப்பிடுறதை நம்ம பார்த்திருப்போம். பசி பட்டினியால ஏராளமானோர் இறந்ததை நம்ம பார்த்திருப்போம். ஆப்பிரிக்க பாலைவன நாடுகள் அந்த அளவுக்கு கடுமையான வறட்சியையும் பஞ்சத்தையும் சந்திச்சிருக்காங்க. நம்ம சமூக வலைதளங்கள்ல சில வீடியோக்கள் கூட பார்த்திருப்போம். அவங்க கொசுவை பிடித்து அதை கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கொசுவை ஒன்றிணைத்து அதை கூட கொன்று உணவாக சாப்பிடக்கூடிய ஒரு நிலையெல்லாம் நம்ம வந்து சமூக வலைதளங்கள்ல சிலர் பார்த்திருப்போம். அந்த அளவுக்கு கடுமையான பசி பட்டினி இருக்கக்கூடிய சூழல் தான் இப்போ இந்த நமீபியா அப்படிங்கிற நாட்டிலையும் இருக்கு. அந்த வகையில தான் யானைகளை கொன்று, சில விலங்குகளை கொன்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவாக கொடுக்கிறதாக அந்த அரசு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதற்கு ஒரு சில சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கடுமையான எதிர்ப்பையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சுற்றுப்புற சூழல்ல யானைகள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. யானைகளை கூட விட்டுட்டு மித்த விலங்குகளையாவது நீங்க இது பண்ணலாமே. சோ யானைகளை கொல்வதற்கு கடுமையான எதிர்ப்பு இருக்கிறதையும் கவனிக்க முடியுது. ஆனால் அந்த நாட்டு அரசாங்கத்தினுடைய சட்டத்தில் இதற்கு இடம் இருப்பதாக, அதாவது மக்களே பஞ்சத்துல இருக்கும் பொழுது இந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறதாகவும் சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. இருந்தாலும் இந்த அளவுக்கு ஒரு நாடு பசி பட்டினியோட இருக்குதா அப்படிங்கறத கேட்கும் பொழுது மிக அதிர்ச்சிக்குரிய விஷயமாகத்தான் இருக்கு.